குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ராகவேந்திரருடைய துணையோடு மிக சிறப்பாக ஒவ்வொரு பதிவும் நம்ம மாத பலன் சொல்லிகிட்டே வரோம். ஆகஸ்ட் மாதம், ஆங்கில மாதம் 2025 அற்புதமான மாதம். எல்லாருக்குமே நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் நல்ல ஆரோக்கிய சிந்தனையும் தரட்டும் என்று வாழ்த்தி வணங்கி, சுப முகூர்த்த மாதங்களில் சிறப்பான மாதம், அதுவும் வெள்ளிக்கிழமை ஆடி 16ஆம் தேதி துவங்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் அனைவருக்குமே ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கு. 8/8/2025 ஆடி 23ஆம் தேதி வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிற விஷயத்த தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரத்தோட கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. துளசி செடி வளர்க்காதவங்க மண்ணோட இருக்கக்கூடிய தத்துவமாகவும் கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த துளசி செடியை இந்த நாளில் வாங்கி நீங்கள் வளர்க்க செய்யுங்க. வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அர்ச்சனை அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி பூஜைங்கிற விஷயத்த நீங்கள் ஃபோனில் கேட்டுக்கிறது நல்லது. இருப்பினும் நீங்கள் லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படிங்கிற லக்ஷ்மி அஷ்டோத்தரம் நாமாவளி 108 சொல்லி மல்லிகைப்பூ அல்லது துளசி இலையில நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அதை விட சங்கடகரா சதுர்த்தி 12/8 இந்த மாசத்துல வருது, அதுவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பல விஷயங்கள் சங்கடத்தையும் சகல பாக்கியத்தையும் தரக்கூடியவர் விநாயகர் தான். முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடியவருக்கு ஈவினிங் மாலை நேரம் வழிபாடு, ஆராதனை, அபிஷேகம் நடக்கக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு உங்களுடைய சகல விஷயங்களும் தடைகளும் உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி அவிட்டம், இது சில குலத்தார்கள் தான் வழிபாடு எடுப்பாங்க. 9/8/2025 வரக்கூடிய இந்த ஆவணி அவிட்டத்துல நீங்க அவசியம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் எடுங்க, சிறப்பாக இருக்கும், சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். சிம்மராசி நேயர்களே, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. ஆடி மாசம் பல விஷயங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்ததுல சிம்மமும் மீனம் தான் நிறைய பேருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சில உடல் தொந்தரவோ பணப்பிரச்சனையோ அல்லது குடும்ப சூழ்நிலையில சிக்கல்களோ ரெஸ்பான்ஸே இல்லைங்க, யாரும் மதிக்கிறதில்ல அப்படிங்கிற. ஏன்னா நிறைய கெத்தா இருந்தீங்க, இப்ப கெத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் ஆகஸ்ட் மாதம் அருமையான மாதம், பயப்பட வேண்டாம். செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா சரியாகக்கூடிய காலகட்டங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். கேது உங்களுடைய இடத்துல இருக்கிறனால சில பிரச்சனைகளை மருத்துவம் சார்ந்தும் இருக்கட்டும், உடல் உபாதைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் பாடாப்படுத்தும் தான். ஏன்னா இருந்தாலும் உங்க ஜனன ஜாதகத்திலையும் பார்த்துக்கணும். இருப்பினும் 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா குரு பகவானும் சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்பாடா, கொஞ்சம் நல்ல வாக்கு சொன்னீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. ஏன்னா 11ஆம் இடம் மிதுனம். மிதுனம் வந்து புதனுடைய இடம். அந்த புதனுடைய இடத்துல குரு சுக்கிரன் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்க வல்லக்கூடிய அமைப்புல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பெண்ணால் ஆதாயம், உங்களுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய அமைப்பு. அதே போல உங்களுடைய வீட்டில் யாராவது குழந்தைங்க வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், தொழிலே இல்லாம பிரேக் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ஜாப் எல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கு நடக்கும். ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்ன விஷயமாக இருந்தாலும் 2ஆம் இடத்துல செவ்வாய், இனி உடனே கொஞ்சம் நல்லா இருக்கு, பண வரவு இருக்கு, தன வரவு இருக்கு. ஏன்னா ஒரு சீரியல் ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு சிம்மராசிக்கு எந்த சேனல் எந்த யூடியூப்ல பார்த்தாலும் எல்லாருமே பயமுறுத்துற மாதிரியே சொல்றாங்க மேடம். ஏன்னா அஷ்டமத்து சனி, அது இந்த வக்கரகால பயிற்சி நிறைய நான் பார்த்தேன். அதாவது நான் அஸ்ட்ராலஜியே சீக்கிரம் நம்ப மாட்டேன், ஆனா இதெல்லாம் கேட்கும் போது என்னை அறியாம கண்ணில் படும்போது ஒரு பய உணர்வு வருது அப்படிங்கிற சின்ன அந்த பிரேக் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் சிம்மராசிக்கு. இருப்பினும் 2ஆம் இடத்துல செவ்வாய், கன்னியுடைய செவ்வாய் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குங்க, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம். அற்புதம் தான், பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிக்கு, ஏன்னா எப்பயுமே உங்ககிட்ட சுறுசுறுப்பு இருக்கும், வேகம் இருக்கும். 12 மணி தானே, 1 மணி தானே அப்படிங்கிற உழைப்புக்கு இந்த நேரங்காலமெல்லாம் பார்க்காத ராசியில ஒரே ராசி யாருன்னா சிம்ம ராசி தான் சொல்லுவோம். சோம்பேறித்தனமே இருக்காது. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப அடுத்தவங்களை வச்சு வேலை வாங்குறோம், அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. சின்ன சின்ன நெருடல்கள், மன உளைச்சல் இருக்குது. தூக்கமே இல்லைனாலும் அந்த தூக்கத்துல ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கு, என்னால கட்டுப்பாடே பண்ண முடியல மேடம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. இது ராகுவுடைய தொடர்பு. ஏன் அப்படின்னா குடும்பத்துல நமக்கோ அல்லது நம்ம இப்ப கணவன் மனைவி அல்லது வந்து வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க மாமியா நாத்தனாரு இது மாதிரி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. சிலருக்கு மருத்துவம் சார்ந்தது ஐசிக்கு கூட போயிட்டு வந்துட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி வந்து உடல் உபாதைகளும் இருந்து குடும்பத்துல ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்ததெல்லாம் இனிமேல் வரக்கூடிய அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய அமைப்புல இருக்கும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு எடுத்திருப்பீங்க, கண்டிப்பா ஆடி அமாவாசையெல்லாம் தர்ப்பணம் கொடுத்திருப்பீங்க. இதெல்லாம் நீங்க ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அமைப்புல இந்த மாசம் உங்களுக்கு ஒரு கௌரவம் உண்டு, புகழ் உண்டு. அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்கள புதிய முயற்சி எடுங்க, கண்டிப்பா ஒரு பிரகாசமான காலகட்டமாக இருக்கு. அதிகமான முதலீடு வேண்டாம், எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே போல் தெளிவான சிந்தனையை கொஞ்சம் பொறுமையாக ஒரு தியானம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மெடிடேஷன் எடுக்கக்கூடிய அமைப்பை எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கேது வந்து உங்களை அந்த பாடம் படிப்பனை அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். சில விஷயங்கள் ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் பல விஷயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இருக்கிறனால தான் சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே விழிப்புணர்வோட உங்களுடைய என்னென்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் சார்ந்த சிந்தனை அப்படியே போகட்டும், பயம் வேண்டாம். செவ்வாய் பகவான் 2ல இருக்கிறதே வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். அதே போல் ஏதாவது வாங்கணும்னாலும் நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்துட்டு வாங்குங்க, பயப்பட வேண்டாம். இந்த சுபமுகூர்த்தமாக நடக்கக்கூடிய இந்த சுபமான மாதத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை யாராவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் போடுறது அல்லது ஜாயிண்டா நான் ஒரு சொத்து வந்து வாங்குறேன், ஒரு பத்திரம் பதிவு பண்றேன், இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. உங்களோட ஜாயிண்டா வரும்பொழுது அந்த நட்சத்திரமோ அவங்களோ எப்படி இருப்பாங்கிறத நீங்க அவசியம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனம் தேவை. எந்த ஒரு இதா இருந்தாலும் இந்த காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய குடும்பத்துல நல்ல ஒற்றுமை வரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய உயர்வுக்கு பொருளாதாரம் சீராக இருக்கும். என்ன செயல்பாடு என்ன நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க அதை அப்படியே நீங்க உங்களுடைய ஒர்க்கை ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை கொண்டு போயிட்டே இருங்க, நல்லா இருக்கும். இருப்பினும் உங்களுக்கான வழிபாடு அப்படிங்கும்போது உங்களுடைய நட்சத்திரம் அல்லது திதி ஞாபகமாக வச்சுக்கோங்க. தெரியலனா எனக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. திதி வரக்கூடிய நாளில் உங்களுடைய அருகில் தெருவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு முழுசா உங்களுடைய நல்ல அந்த நட்சத்திரம் அல்லது திதி அன்று ஒரு ஆராதனை, அந்த விநாயகருக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே அந்த ஒரு கால பூஜைக்கு நீங்க அபிஷேகம், துண்டு மற்றும் உங்களுடைய என்ன விநியோகம் பண்றீங்களோ அதற்கான பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க. உங்களுக்கான விஷயத்த உங்களோட தசாபுத்தியோட நீங்க கோர்வையா எடுத்து தரும்போது சக்சஸ் ஆகும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.